வணக்கம் இனிய இதயங்களே, என் வாழ்வில் mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது திரைப்படம் மற்றும் விளம்பரப்பட இரட்டை இயக்குநர்கள் ஜேடி ஜெரியில் ஒருவரான திரு ஜெரி அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மரியன்னைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
ஆக்சுவலாக என்னோட சொந்த ஊர் வந்து கொடைக்கானல். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கொடைக்கானல். என்னுடைய பால்ய பருவம், என்னுடைய காலேஜ் டேஸ் எல்லாமே வந்து கொடைக்கானல். கொடைக்கானல்னு சொன்னாலே அந்த லா சலேத் சர்ச், சலேத் மரியன்னையோட ஆலயம்தான். நான் பிறந்ததுலேருந்து என்னுடைய ஞானஸ்தானம் அங்கே தான் நடந்தது. என்னுடைய புது நன்மை, நாங்கள் ஒரு வாரம் கூட ஞாயிற்றுக்கிழமை ஸோ மாசுக்கு தவறாமல் எங்கள் அம்மா வந்து எங்களை அழைச்சிட்டு போவாங்க. மாதா மேலே மிகப்பெரிய பக்தியை உருவாக்குனது என்னுடைய அம்மா. இப்படி ஒரு பக்தியான ஒரு குடும்பத்திலேருந்து நான் வந்த பின்னணி. அப்புறம் எங்களுடைய அந்த நல்ல நல்ல மெமரிஸ் முழுக்கவே அந்த சர்ச்சை ஒட்டி இருந்ததுனால மாதா வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பங்கில் இருக்காங்க.
மரியன்னை கிட்ட உங்களுக்கு பிடித்த விடயம் என்ன?
அதாவது இன்னைக்கு இந்த மீடியாவில் இன்னைக்கு வந்து திரைப்படத்துறையில் கிட்டத்தட்ட 1000 விளம்பரங்களை நெருங்கி பண்ணிட்டோம். படங்கள் சினிமா பண்ணியாச்சு, சினிமாவில் நடித்தாச்சு, பல்வேறு துறைகளில் நாங்கள் சாதனைகள் பண்ணியாச்சு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எனக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வரும்போது ஐயோ மாதாவே அப்படின்னு ஒரு வார்த்தை தான் என் மனசுக்குள்ளேருந்து ஒலிக்கும். ஸோ அந்த மாதா வந்து அவங்க வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரென்த்து எனக்கு, ஒரு சின்ன ஸ்ட்ரென்த் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த். அவங்க கடக்காத சிரமங்களே எதுவுமே இல்லை. ஸோ நமக்கு வந்து எந்த சூழ்நிலையிலும் மாதாவோட ஒரு திங்கிங் இல்லை மாதாவை பற்றிய ஒரு சின்ன சிந்தனை வந்து ஒரு பெரிய பலமாக எனக்கு எப்பயுமே இருக்கும்.
சரிங்க சார். இப்போது மரியன்னை கிட்ட நிறைய பேர் வேண்டுதல் செஞ்சு அவங்களுடைய வரங்களை வந்து பெற்றிருக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் வேண்டுதல் செஞ்சு வரங்கள் பெற்றிருக்கீங்களா?
உண்மையை சொல்லணுன்னா நான் வந்து எதுவுமே கேட்கவே மாட்டேன், thank பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆ ஓ,
ஏன்னா whatever I am today all because of God's grace. அவங்களுடைய அருளும் அவங்களுடைய இரக்கமும் அவங்க கொடுத்த ஒரு இதுதான்னு நான் நம்புகிறவன். ஸோ I always first வந்து thank பண்ணிவிடுவேன். என் வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ இப்போ நீங்கள் இந்த மாதா டிவியில் இந்த பேட்டி எடுக்கும்போது சொல்லும்போது பார்த்தா எல்லா முக்கியமான தருணங்களும் பூண்டி மாதா கோயிலுக்கு போனது, வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போனது, சலைத்தன்னை மாதா கோயிலில், அப்புறம் அந்த திருவிழா ஆகஸ்ட் 15ஆம் தேதி அந்த மாதா திருவிழா இருக்கும், சலைத்தன்னை மாதா திருவிழா. அன்னைக்கு வர பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் சொல்கிற எவ்வளோ சாட்சிகள், எனக்கு இதனால தான் நடந்துச்சு, இது இங்கே வந்ததுனால தான் குழந்தை பிறந்தது, இப்படி எவ்வளோ விஷயங்கள் சொல்லும்போது மாதா வந்து நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறாங்கன்றதுல எனக்கு தீவிரமான நம்பிக்கை இருக்குது.
நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜெபம் செய்கிறது உண்டா சார்? அதை பற்றி சொல்லுங்கள்.
தினமும் நான் ப்ரேயர் பண்ணுவேன். காலையில் வந்து குளிச்சுட்டு அது ஒரு டிசிப்ளினாக வச்சுருக்கிறேன். என்னோடய மனைவி வந்து ஒரு சின்ன எங்களுக்கு ப்ரேயர் யூனிட் இருக்குது. பூக்கள்லாம் பறித்து வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன உருளி இருக்குது. ஸோ அதில் வந்து பூக்கள்லாம் வச்சு நான் தான் அதெல்லாம் பண்ணிவிடுவேன். ஸோ என்னோடய ப்ரேயர் வந்து கண்டிப்பாக மாதாட்டு ஒரு ப்ரேயர் உண்டு. மோஸ்ட்லி thank பண்ணிவிட்டு என்னோடய அம்மா அப்பாவோட எங்கள் வீட்டில் மரித்தவர்களை பற்றி ஒரு ரீகாலிங், ப்ளஸ் ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கிற நண்பர்களுக்காக ஒரு சின்ன ஃபேமிலி மெம்பர்ஸுக்காக ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு, அது வந்து என்னுடைய டெய்லி ப்ராக்டிஸ்.
சரிங்க சார். உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தை பற்றி மிக அழகாகவே சொன்னீங்க. உங்களுடைய குடும்பமாக நீங்கள் சேர்ந்து ஜெபிக்கிறது உண்டா?
என்னோடய அம்மா வந்து சின்ன வயசில் நாங்கள் குடும்ப ஜெபம் பண்ணுவோம். குடும்ப ஜெபம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவோம். பக்திங்கிறது வந்து அப்படியே இன்பில்ட்டாக வந்துருச்சு. ஏன்னா நான் படித்தது எல்லாமே ஜஸ்டியூட்ஸ் காலேஜ், இது Saint Joseph's college, Saint Mary's school, Saint Theresa's convent, அப்புறம் லயோலா காலேஜ், இப்படி அத்தனையுமே வந்து கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ இந்த பக்தி வந்து ரொம்ப இன்பில்ட்டாக ஆயிடுச்சு. அதை தாண்டி என்னோட பார்ட்னர் ஜேடி வந்து மகாபக்திமான். வந்து நான் அதாவது அவர் வந்து பக்தி பற்றி கேட்கணுன்னா அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவன் வந்து பயங்கரமான பக்திமான். அவன் ஆல்மோஸ்ட் ஒரு திருமணமான ஒரு பிரிஸ்ட்டு தான் அவர். ஸோ நான் வந்து மனசுக்குள்ளே மாதாவே இன்னைக்கு ஷூட்டிங் நல்லபடியாக நடக்கணும், மாதாவே இன்னைக்கு எல்லாம் நல்லா நடக்கணும் அப்படின்னு நினப்பேன். அவன் வந்து கதறுவான், மாதாவே அப்படின்னு. அப்படியான ஒரு பக்தி அவனுக்குள்ள. எனிவே, என்னை சார்ந்தவர்களும் என் குடும்பத்தினரும் எல்லாருமே வந்து பக்தியை வந்து ஒரு வெறியாவோ இல்லை ஒரு பெரிய அதை ஒரு டேபுவாவோ இல்லாமல் பக்தி இன்பில்ட்டாக எங்கள்கிட்ட இருக்குது.
நன்றிங்க சார். இதுவரையிலும் மரியன்னை உடனான உங்களது அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக இனி இது எங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
இனிய இதயங்களே, என் வாழ்வில் mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்தித்தது திரைப்படம் விளம்பரப்பட இரட்டை இயக்குநர்களில் ஒருவரான திரு ஜெரி அவர்களை சந்தித்தோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.